பாலஸ்தீன மக்களை இனப்படுகொலை செய்யும் இஸ்ரேல் அரசை கண்டித்து அகில இந்திய சமாதான ஒருமைப்பாட்டுக் கழகம் நடத்தும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கோபண்ணா மற்றும் திருமுருகன் காந்தி கண்டன உரையாற்றினர் யூத மதுவெறி இஸ்ரேல் அரசை கண்டித்தும் பாலஸ்தீன மக்கள் மீதான இராணுவ தாக்குதலை உடனடியாக நிறுத்த கோரியும் பாலஸ்தீன நாட்டை அங்கீகரிக்க வலியுறுத்தியும் அணு ஆயுதங்களையும் பேரழிவு ஆயுதங்களையும் கோவில்களிலிருந்து முழுமையாக ஒழித்திட வலியுறுத்தியும் அகில இந்திய சமாதான கழகம் இப்சோ சார்பாக இன்றைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த கூட்டத்திலே இந்த கண்டன கூட்டத்திலே பங்கேற்பதிலே நான் மெத்த மகிழ்ச்சி அடைகிறேன் அருமை நண்பர்களே கடந்த சில நாட்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே இருந்து அந்த பகுதியை பாலஸ்தீன பகுதி ஜெருசேலம் இஸ்ரேல் என்று பிரித்து இன்றைக்கு அங்கே அந்த காலகட்டத்தில் இருந்தே தொடர்ந்து அங்கே ஒரு பெரிய பிரச்சனை உருவெடுத்து வருகிறது ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை தொடக்கிருந்து சென்று கொண்டிருக்கிறது இஸ்ரேல் நடத்துகின்ற ட்ரோன் வழியாக நடத்தக்கூடிய அந்த போரிலே ட்ரோனை உற்பத்தி செய்து தருவதே அதானி நிறுவனமாக இருக்கிறது அதானி என்கின்ற தனியார் நிறுவனத்தினுடைய லாபத்திற்காக இந்தியாவை போருக்குள் தள்ளுகிறார் நரேந்திர மோடி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது இஸ்ரேல் மீது இஸ்ரேல் நடத்தக்கூடிய தாக்குதலிலே இந்தியாவிலிருந்து ஆயுதங்கள் உற்பத்தி செய்து கொடுக்கப்படும் என்றால் அந்த போர் இந்தியாவை நோக்கி விரிவடையும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது ஒருவேளை இந்த ட்ரோன்கள் இஸ்ரேலிலிருந்து ஈரானை நோக்கி தாக்கப்படுகின்றன ஏமனை நோக்கி தாக்குதலுக்கு பயன்படுத்தப்படுகின்றன என்றால் இந்தியாவினுடைய போராகவும் அது மாறும் என்பதை நாம் மறந்துவிட முடியாது நம்முடைய விருப்பம் இல்லாமல் பாராளுமன்றத்தில் இது குறித்தான விவாதம் எதுவும் இல்லாமல் இப்படியாக இந்தியாவை ஒரு போருக்குள் தள்ளுவதும் இதன் மூலமாக உலகளாவிய போரை அமெரிக்கா கட்டமைத்து ரஷ்யாவையும் சீனாவையும் ஈரானையும்

இலங்கையில் இருந்த மிக முக்கியமான ஒரு ஆய்வாளர் தராக்கி சிவராம் எனப்படுகின்ற ஆய்வாளர் இது குறித்து விரிவான கட்டுரை எழுதியிருந்தார் இரண்டாயிரத்தி ஐந்திலே அமெரிக்காவினுடைய தெற்காசிய பிராந்தியத்தில் எதற்காக அவர்கள் திருகோணமலையில ஆயுத தளவாடங்களையும் அல்லது அவர்களுடைய போர்க்கப்பலை நிறுத்துவதற்கான ஒப்பந்தங்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒப்பந்தத்தை கொண்டு விரும்புகிறார் கட்டுரையை அவர் எழுதி கொண்டிருந்த பொழுது அவர் கடத்தி செல்லப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார் அந்த கட்டுரை அவர் இறந்த பிறகு வெளியான கட்டுரை அப்படியான கட்டுரை குறிப்பிடுகின்றார் ஈரானை தாக்க வேண்டும் என்றால் மேற்காசியாவை தாக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு இலங்கை

தொடர் அன்சாரி அவர்கள் போராட்டத்தை அறிவித்தார் இப்படி எல்லாரும் போராட்டத்தை அறிவித்து அந்த இஸ்ரேல் தூதருடைய சந்திப்பு என்பது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது தமிழ்நாடை அவர்கள் வணிகத்தினுடைய விரிவாக்கத்திற்காக இஸ்ரேல் பார்க்கிறது தமிழ்நாட்டிலும் ஒரு டிஃபென்ஸ் காரிடார் கொண்டு வர வேண்டும் என்று இந்தியா சொன்னது இங்கே மாமல்லபுரம் பகுதியிலும் இந்த டிஃபென்ஸ் காரிடாரை பற்றி பேசிக்கொண்டிருக்கார்கள் இங்கே ஆயுத தளவாட உற்பத்தி தனியார் நிறுவனத்துக்கு ஒப்படைக்கப்படும் என்றால் நாமும் தாக்குதலுக்கு உள்ளாவோம் என்பதை விடக்கூடாது காட்டுப்பள்ளி துறைமுகம் அமெரிக்காவினுடைய கப்பல் படையை ரிப்பேர் செய்வதற்காக ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது இவை எல்லாம் ராணுவ தாக்குதலுக்குரிய இடங்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது இப்படி தமிழ்நாட்டை இந்த தாக்குதலுக்குரிய இடமாக தள்ளி வைக்கக்கூடிய வேலையை ஒதுக்கி வைக்கக்கூடிய வேலையை தமிழர்கள் அழிவதற்கான சூழலை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய மோடி அரசை அம்பலப்படுத்த வேண்டியது இருக்கிறது ஆக தோழர்களே பாலஸ்தீன விடுதலைக்கான போராட்டம் பாலஸ்தீன இனப்படுகொலைக்கான நியாயத்திற்காக நாம் நடத்துகின்ற போராட்டம் இஸ்ரேலை வீழ்த்துகிறதற்காக நாம் நடத்துகின்ற போராட்டம் அமெரிக்காவை ஒழித்து கட்டுவதற்காக நடத்துகின்ற போராட்டம் என்பது உலகளாவிய அளவில் நம்மை போன்ற சாமானிய மக்களின் விடுதலைக்கான போராட்டத்தினுடைய முதுகெலும்பு என்பதை உணர்ந்து இந்த போராட்டத்தில் பாலஸ்தீன மக்களுக்கான நமது ஆதரவை தெரிவிப்போம் நன்றி